கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் தற்போது வரை நாடு முழுவதும் மாட்டிறைச்சி விவகாரம் தொடர்பாக அறுபத்து மூன்று தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட வன்முறைகள் கடந்த ஒரு வருடத்தில் நிகழ்ந்துள்ளன.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் நான்காம் தேதி மாட்டிறைச்சி விற்பனையை தடை செய்து மகாராஷ்டிர அரசு அறிவிப்பு வெளியிட்டது. தொடர்ந்து மார்ச் பதினாறாம் தேதி ஹரியானாவிலும் மாட்டிறைச்சி விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டது. மாட்டிறைச்சி வைத்திருந்தால் ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என அந்த மாநில அரசுகள் சட்டம் கொண்டு வந்தன. இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் பசு காவலர்கள் என்ற பெயரில் சிலர் வன்முறை சம்பவங்களை அரங்கேற்றத் தொடங்கினர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே முப்பதாம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் நாகர் மாவட்டத்தில் இருநூறு பசுக்களை இறைச்சிக்காக ஒருவர் கொன்றதாக பரவிய தகவலை அடுத்து அப்துல் கஃபார் குரேஷி என்ற அறுபது வயது முதியவர் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் தாத்ரி அருகே முகமது அக்லக் என்பவர் மாட்டிறைச்சி வைத்திருந்ததாக கூறி கொலை செய்யப்பட்டார். அதே ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி காஷ்மீர் மாநிலம் உதாம்பூர் அருகே மாட்டிறைச்சி விவகாரத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதில் ஒருவர் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி பதிமூன்றாம் தேதி மத்திய பிரதேச மாநிலம் கிர்கியா ரயில் நிலையத்தில் மாட்டிறைச்சி வைத்திருந்ததாக கூறி கணவன் மனைவி தாக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் பதினெட்டாம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலம் லதேகர் மாவட்டத்தில் இறைச்சிக்காக மாடுகளை கொண்டு சென்றதாக கூறி மஜ்லூம் அன்சாரி என்பவரும் இம்தியாஸ் கான் என்ற பதினைந்து வயது சிறுவனும் கொடூரமாக தாக்கப்பட்டு தூக்கில் தொங்கவிடப்பட்டனர். அதே ஆண்டு ஏப்ரல் இரண்டாம் தேதி ஹரியானாவில் முஸ்தீன் அப்பாஸ் என்பவர் இறைச்சிக்காக மாடுகளை கொண்டு சென்றதாக கூறி கொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி ராஜஸ்தானில் பிரதாப்கர் மாவட்டத்தில் மாட்டிறைச்சி விவகாரம் தொடர்பாக ஐந்து தலித் இளைஞர்கள் நிர்வாணமாக்கப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினாறு ஜூன் பத்தாம் தேதி மாடுகளை இறைச்சிக்காக கொண்டு சென்றதாக ஹரியானா குர்கானில் இருவர் தாக்கப்பட்டு மாட்டு சாணத்தை வலுக்கட்டாயமாக உண்ண வைக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினாறு ஜூலை பதினொன்றாம் தேதி குஜராத் மாநிலம் உனாவில் மாட்டுத்தோலை உரித்ததாக கூறி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் தாக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மாடுகளை இறைச்சிக்காக கொண்டு சென்றதாக கூறி கர்நாடக மாநிலம் உடுப்பியில் பாஜக தொண்டர் ஒருவரையே பசு பாதுகாவலர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் கொலை செய்தனர். அதே ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஹரியானாவில் மேவா மாவட்டத்தில் மாட்டிறைச்சி வைத்திருந்ததாக ஒரு முஸ்லிம் தம்பதியினர் கொலை செய்யப்பட்டனர். மேலும் அதே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டனர். இதேபோல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி அசாம் மாநிலத்தில் இருவர் இறைச்சிக்காக மாடுகளை கொண்டு சென்றதாக கூறி கொல்லப்பட்டனர். ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி டெல்லியிலிருந்து பல்வாக் நோக்கி சென்ற ரயிலில் நான்கு பேர் மாட்டிறைச்சி வைத்திருந்ததாக கொடூரமாக தாக்கப்பட்டனர்.
ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலம் கிரிதி மாவட்டத்தில் உள்ள பாரியோ ஹாடியான் கிராமத்தில் உள்ள உஸ்மான் அன்சாரி என்பவரது வீட்டின் முன்பு பசுமாடு இறந்து கிடந்ததால் அவர் தாக்கப்பட்டதோடு அவரது வீடு தீயிட்டு கொளுத்தப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இதுவரை மாட்டிறைச்சி விவகாரத்தில் மட்டும் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் நூற்று இருபத்தி நான்கு பேர் படுகாயமடையும் அளவிற்கு தாக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.